எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். அஹ் யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் வந்து ட்ரீமை பற்றி பேசினேன், ஒரு ஐடியாவை பற்றி பண் பேசினேன், என்னோடய ஓன் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வித் மன்மோகன் சிங்கை பற்றி பேசினேன். இப்போ ஒரு ட்ரீம் இருக்குது, ஒரு கனவு இருக்குது. அந்த கனவுலேருந்து நீங்கள் எப்படி அதை வந்து வாழ்க்கையில் ஒரு ஒரு கோல் ஆஃப் கான்க்ரீட்டாக எப்படி ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பேசலாம். இன்றைக்கி வந்து நான் பல பேரை சொல்லிட்டேன், எல்லாருக்கும் ட்ரீம் இருக்கும், எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும். ஆனால் அந்த ஆசைகள் பூர்த்தி பண்ணாமையே போயிடும், அந்த ட்ரீம் போயிடும். ஆனால் ஃபேமிலிக்காக பண்ணேன், அதுக்காக பண்ணேன், இதுக்காக பண்ணேன்னு சொல்லி பல பல பேசுவாங்க. பட் ஒரு ட்ரீமை நீங்கள் சேஸ் பண்ணலைன்னா உங்களுக்கு பேசிக்லி அது மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அதை நீங்கள் சக்சீட் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற நம்பிக்கையிலால் அதை ஃபாலோ பண்ணலை. நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க அந்த ட்ரீமை எக்காரணத்தும் விட மாட்டாங்க. அதை கான்ஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணிவிடுவாங்க. எனக்கு வந்து பெரிய ஸ்டோரி எனக்கு ஞாபகம் வருது, சில்வஸ்டர் ஸ்டாலின். நான் ஒரு வாட்டி இங்கே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ராக்கி பால்போ அப்படிங்கிற படத்துக்கு அவன் ஸ்கிரிப்டு எல்லாம் எழுதி சோத்துக்கே வழி இல்லாமல் இருப்பான். அந்த சோத்துக்கு வழி இல்லாததுனால ஒரு நாளைக்கு அவன் நாயே விற்றுருவான். அவன் வளர்த்த பெட்டாக கொடுக்குற அளவுக்கு போயிடும். சோத்துக்கு பணத்துக்கு இல்லாமல் கஷ்டப்படுவான். அந்த படத்தை அவன் எவ்வளோ தூரம் அவன் ட்ரீமை விற்க மாட்டான்னா, சோத்துக்கு இல்லாத போது நாயை விற்கிற ஸ்டேஜில் இருக்கும்போது இந்த கதையை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம் படம், ஹீரோவை வச்சு உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் டாலர் கொடுத்துட்றோன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி அந்த இருபத்தஞ்சாயிரம் டாலருங்கிறது ரொம்ப ஜாஸ்தியான அமௌண்ட்டு. மூணு நாலு வருஷத்துக்கு அவன் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த ட்ரீமை அவன் விடலை, முடியாதுன்ட்டான். அவன் என்ன சொல்கிறான், படத்தை நீங்கள் எடுங்க, எனக்கு படமே கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, படத்தில் நான் தான் ஹீரோன்னு. அந்த படத்தை ஹீரோவும் அந்த ஸ்க்ரீன் பிளேயும் அவனுக்கு கொடுத்து கடைசியில் அவனுக்கு ரொம்ப கம்மி சம்பளத்தில் சான்ஸை கொடுப்பாங்க. அந்த படம் பெரிய சூப்பர் ஹிட் ஆகிடும். அந்த படம் சூப்பர் ஹிட் ஆன அப்புறம் அவன் சூப்பர் ஸ்டாராக மாறிடுவான். அந்த சைன் கொடுத்த பணத்தில் அவன் விற்ற நாயே நாலு மடங்கு விலை கொடுத்து திரும்பி வாங்குவான். எதுக்கு இந்த கதையை நான் சொல்கிறேன்னா, ட்ரீமுங்கிறது அவ்வளோங்க. நான் நிறைய பேரை வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். அவங்க என்ன சொல்லுவாங்க, என் கனவு அதுங்க, என் இன்ட்ரெஸ்ட் அதுங்க, ஆனால் நான் ஃபேமிலிக்காக வேலைக்கு போனேன். உன்னை எவனும் ஃபேமிலிக்காக வேலைக்கு போக சொல்லு. ரெண்டு, இது மாதிரி ட்ரீம் உங்களுக்கு இருந்திருந்தால் நீங்கள் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா ட்ரீமுக்காக நீங்கள் வந்து வேலைக்கு போனேன்னு நீங்கள் சொல்லுது, அந்த ட்ரீம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. வீட்டில் போட்ட ப்ரெஷரில் நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்க. நார்மலாக உங்களுக்கு ட்ரீம் மேலே ஒரு ஃபெய்த் அண்ட் பிலீஃப் இருந்ததுன்னா நீங்கள் வந்து சைடில் ஏதாவது வேலையை பண்ணிக்கிட்டு எப்படியாவது சர்வைவ் ஆகி அந்த ட்ரீமை பின்னாடி துரத்துறீங்க. முக்கால்வாசி பேர் ஃபெயிலியரில் தான் முடிவாங்க. நீங்கள் கோடம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இது மாதிரி ட்ரீமை தேடி அவங்க வாழ்க்கையை தொலைச்சிருப்பாங்க. அவங்க வேறு ஏதாவது சில தப்புகள் பண்ணியிருப்பான். இன்றைக்கி அந்த இண்டஸ்ட்ரியோட ட்ரெஜெக்டரியே மாறிடுச்சு. சினிமா எடுக்கிறதுக்கு பதிலாக இப்போ சோஷியல் மீடியா தான் மெயின் திங். சின்ன சின்ன கதைங்களை எடுத்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் போட்டு ஹிட் ஆகிடுச்சா நீங்கள் பெரிய ப்ரொடியூசர் உங்களை தேடி வருவான், ஓடிடி பிளாட்ஃபார்ம் உங்களை தேடி வரும். இது ஆக்சுவலி சிஸ்டம் மோர் ஓப்பன் ஆகிடுச்சு. முன்னையாவது நீங்கள் போய் யார்கிட்டையாவது கதை சொல்லி ட்ரை பண்ணி வாங்கணும். இப்போ உங்களுக்கு நிஜமாக திறமை இருக்குதுன்னு நீங்கள் நம்பினீங்கன்னா ஒரு செல்ஃபோனும் நாலு பேரையும் சேர்த்துக்கிட்டு கதை கரெக்டாக ஷூட் பண்ணி ஸ்க்ரீன் ப்ளே டைட்டாக இருந்து படம் ஹிட் ஆகிடுச்சுன்னா பெரிய லெவலுக்கு போயிடுவீங்க. இது மாதிரி பல பேர் வந்திருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற பெரிய டேரக்டர்ஸ்லாம் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து போட்டு அதை ஹிட்டாக்கி அதை பெருசாகி சான்ஸ் கொடுத்தவங்களும் இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ட்ரீம் இருக்குன்னா நீங்கள் சர்வைவலுக்கு எதாவது பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக துரத்தணும். அப்படின்னா அது வெறும் ஒரு ட்ரீம் இல்லை, அது ஒரு டிசையர். டிசையருங்கிறது ஒரு ஆசை. நம்மளும் உருட்டி பார்ப்போம்பா, நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சா நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது டிசையர். ட்ரீம்ங்கிறது ஆல் கன்சம்ஷன் எரியறது, உங்களுக்குள்ளேயே அது எரியறது. அதுக்கு உங்களுக்கு தம் வேணும். அப்போ நீங்கள் வேறு எதுவும் வேலை பண்ணிவிட்டு வாய்ப்பு கிடச்சா நான் பார்ப்பேன், ஃபேமிலி அது இதுன்னெலாம் நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. எக்காரணத்தை கொண்டும் அந்த ட்ரீமை சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டீங்க. அப்போ இது மாதிரி ஒரு ட்ரீமு நீங்கள் ஏன் நிறைய பேர் விட்டுடுறீங்க? நிறைய பேர் இந்த ட்ரீமை ஏன் விடுறாங்கன்னா, அவங்களுக்கு நம்ம தோற்றுருவோமோ அப்படிங்கிற பயம் நிறைய இருக்குது. அந்த தோல்விங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையும் வரும். என் வாழ்க்கையிலையும் தோல்விகள் நிறைய சந்திச்சிருக்கிறேன். நீங்களும் நிறைய பேர் கேட்குறவங்க நிறைய பேர் தோல்வியை சந்திச்சிருக்கிறீங்க. இதுக்கு வந்து என்ன நிறைய பேர் சொல்லுவாங்கன்னா, உங்கள் அப்பாலாம் பெரிய ஆட்கள், ஆனால் தோல்வி சந்திக்கிறச்சா உங்களுக்கு கஷ்டமாக இருக்காதுன்னு. ஒரு சின்ன சீக்ரெட் சொல்லுவேன். ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபாதர் ஆர் கிராண்ட் father கூட வீட்டில் நீங்கள் பிறந்தீங்கன்னா தோல்வியை சந்திக்கிறது இன்னும் கஷ்டம். இவனுக்கு என்னப்பா, இவனுக்கு எல்லாமே கையில் இருக்குது, ராஜா வீட்டு பையன், இவன் ஃபெயில் ஆனால் என்னன்னு இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு இன்னும் எரிச்சலாக வரும். ஏன்னா நம்ம எல்லாமே ட்ரை பண்ணியிருப்போம், அந்த ஃபெயில் ஆகிட்ருப்போம். இந்த ஃபெயிலியர்ட்டேருந்து நம்ம ஒன்று ஒன்று விஷயமாக கற்றுக்கிட்டு தான் போகணும். அந்த ஃபெயிலியரை ஹெட்டான் நீங்கள் பார்த்தாலும் தோத்தா என்ன, இப்போ திரும்பி உயிரோடு இருக்கும், நம்மளுக்கு திரும்பி வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நம்ம யூஸ் பண்ணோன்னா திரும்பி டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவோங்கிற கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு இருக்கணும். பலதரம் சொன்ன மாதிரி கஸ்னி பதினெட்டு வாட்டி படம் எடுத்தான், பதினெட்டாவது வாட்டி தான் ஜெயித்தான். ஆறு வாட்டி ஏழு வாட்டி எவ்வளோ வாட்டி கீழே விழுந்தாலும் திரும்பி எழுந்து நின்றீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு நீங்கள் நிச்சயமாக ஜெயிப்பீங்க. அந்த ரோர் வித் லைன்ஸில் சொன்ன மாதிரி பயம் எங்கே இருக்கோ அந்த பயத்தை நோக்கி நீங்கள் ஓடணும். அந்த பயத்தை நோக்கி ஓடாமல் பயத்துக்கு அகென்ஸ்டாக ஓடினீங்கன்னா லைஃப் போயிடும். எங்கே பயமாக இருக்கோ, எந்த ஏரியாவில் நீங்கள் பயப்படுறீங்களோ அதை நீங்கள் ஹெட் ஆன் ஃபேஸ் பண்ணணும். அதை ஹெட் ஆன் ஃபேஸ் பண்ணிங்கன்னா லைஃபு உங்களை ரொம்ப தூரத்துக்கு போகும். வாழ்க்கையில் இந்த மாதிரி நீங்கள் ஹெட் ஆன் ஃபேஸ் பண்ணி வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு குவாலிட்டிஸ் வேணும். அந்த ரெண்டு குவாலிட்டிஸ் வந்து ஒன்று ரெசிலியன்ஸு, ஒன்று பர்சிஸ்டன்ஸ். ரெசிலியன்ஸுங்கிறது செல்ஃப் நம்பிக்கை, தன்னம்பிக்கை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தோற்று போகிற சமயத்தில் உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். எனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா மற்றவன் யாராவது வந்து உங்களுக்கு நம்பிக்கையை ஊட்ட மாட்டான். நம்பிக்கைங்கிறது உங்களோட வரணும். You should trust yourself and உங்களோட எபிலிட்டிஸை நீங்களே ட்ரஸ்ட் பண்ணி அதை நீங்கள் பேக் பண்ணிக்கணும். அப்போ தான் நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு சான்ஸாவது இருக்கும். முதல் தோல்வியிலேயே அப்பா எனக்கு இது வராது, நான் ஓடி போகிறேன்னு நீங்கள் ஓடினீங்கன்னா வாழ்க்கையில் அட்ரஸ் இல்லாமல் போக வேண்டிதான். என்னானாலும் சரி ஒரு கை பார்த்துடலான்னு நீங்கள் நினச்சாதான் ஜெயிக்க முடியும். ரெண்டாவது பர்சிஸ்டன்ஸ், விடாமுயற்சி. எவ்வளோ வாட்டி எவ்வளோ தோல்வி இருந்தாலும் திரும்பி எழுந்து வாழ்க்கையில் ஃபைட் பண்ணணும். அந்த நின்று சண்டை போடுற தைரியம் உங்களுக்கு இல்லைன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவன், தோல்வியே பார்க்காதவன் முதல் தோல்வியிலே அடித்து உடஞ்சி கீழே விழுந்துருவான். யார் வாழ்க்கையில் ரியலி சக்ஸஸ்ஃபுல்னா எவ்வளோ அடிவதாக வாங்கினாலும் எழுந்து திரும்பி நின்று அடுத்த ஃபைட்டுக்கு ரெடியாக இருக்கணும், அவன் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.